2025 இன்னமும் இந்த வருஷமே முடிய போகுது. ஆனாலும் என் மனசை கஷ்டப்படுத்தின்னு இருக்கிற சில விஷயங்களை வந்து உங்கள் கூட நான் பகிர்ந்துக்கு வந்திருக்கிறேன். அதை என்னான்னு சொல்கிறேன். நான் 2025 கரெக்டாக ஜனவரி மாதம் நாங்கள் நியூ இயர் அன்னைக்கு குடும்பத்தோடு எல்லாரும் கோயிலுக்கு போயிருந்தோம். எல்லாரும் லைனில் நின்று, சரியான ரஷ் அன்னைக்கு. எல்லோரும் லைனில் நின்று சாமி தரிசனம்லாம் பண்ணிவிட்டு எங்களுக்கும் விபூதி பிரசாதம்லாம் கொடுத்தாங்க. நாங்கள் வாங்கிக்கின்னு கொஞ்சம் தள்ளி அப்படி வந்துட்டோம். எங்கள் பக்கத்தில் 2 பேர் வயசானவங்க நின்றுன்னு இருந்தாங்க. அவங்க கொஞ்சோண்டு விபூதி கொடுங்கன்ட்டு அர்ச்சகர்கிட்ட கேட்டாங்க. அவர் வந்து காசு போட்டால் தான் தருவேன், தர முடியாது போப்பா அப்படின்னு சொல்லிட்டாரு. எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அந்த மாதிரி வயசானவங்க அந்த வயசுக்குன்னா மரியாதை கொடுக்கணும். கொஞ்சோண்டு விபூதி கொடுக்குறதுல அவர் ஒன்றும் குறைஞ்சிட்டு போகிறதில்ல. அவங்க இன்னொரு தடவையும் கொஞ்சம் கொஞ்சமாக பிரசாதம் கொஞ்சம்னா கொடுப்பா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை இல்லை நீ நவுறு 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 வழி விடு வழி விடு அப்படின்ட்டு கத்தி அவங்க அப்படியே கண் கலங்கி நின்றுந்தாங்க. எனக்கு ரொம்ப மனசு கஷ்டம் ஆயிடுச்சு. சரிட்டு நாங்கள் என்ன பண்ணோம், என் கையில் இருந்த பிரசாத குங்குமம் விபூதியை கையில் கொஞ்சம் கொஞ்சம் கொட்டி நீங்கள் வாங்கம்மான்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அதை கொடுத்தேன் நான். அவங்க முகத்தில் இருக்க அந்த சந்தோஷத்தை பார்க்கணுமே, எனக்கு ரொம்ப அவங்கள பார்த்து சந்தோஷமாயிடுச்சு. அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாதுங்க, கோயிலில் இதெல்லாம் நடக்குது. அது பார்த்து வயசானவங்க அவங்க கொஞ்சம் விபூதி கொடுக்குறதுல ஒன்றும் குறைஞ்சிட போகிறதில்ல. அது வந்து எனக்கு அந்த 2025 வருஷப்பருப்பு அன்னைக்கு ரொம்ப எனக்கு மனசு கஷ்டமாக இருந்துச்சு. அதை வந்து உங்கள் கூட பகிர்ந்துக்கிறேன். இன்னொரு விஷயம், இந்த மெடல் வந்து எனக்கு ஒருத்தர் கொடுத்துருந்தாங்க. என் ஃப்ரெண்டு வந்து ரொம்ப டியரஸ்ட் ஃப்ரெண்டு. அவங்க வந்து கொடுத்துட்டு, நீங்கள் வந்து இயற்கையை பற்றி நிறைய சொல்கிறீங்க, எங்களுக்கு அது ரொம்ப பிடிக்குது, அதுக்காக தான் நான் உங்களுக்கு இந்த மெடலை தரேன், எனக்கு வசதி இருந்தால் நான் உங்களுக்கு என்ன வேணாலும் தருவேன். நான் சொன்னேன், எனக்கு எதுவுமே தேவையில்லை, நீங்கள் என்னோடய வீடியோவை பார்த்து நீங்கள் பாராட்டுறீங்க, எனக்கு அதுவே போதுங்க, நீங்கள் பார்த்து எனக்கு பார்த்து சொன்னது எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து நான் இந்த 2025 பெரிய விருதாக நான் நினச்சிக்கிறேன். அவங்க சொன்னதை, என் தோழி சொன்னதை வந்து பெரிய விருதாக அதை வந்து நினச்சி அதை நான் பாதுகாப்பாக வச்சுக்க போகிறேன். இது ஒன்று எனக்கு மனசை விட்டு நீங்காதது. இது இன்னொரு விஷயம், நானும் எங்கள் ஃப்ரெண்டுங்க எல்லாரும் கோயிலுக்கு போனோம். ஒரு நாள் கோயிலுக்கு போயிட்டு சாமியெல்லாம் தரிசனம் பண்ணிவிட்டு நிற்கிறோம், லைனில் நிற்கிறோம் நாங்கள். அது பாட்டுக்கு உள்ளே கருவறைக்குள்ளே எல்லாரும் உள்ளே விட்றாங்கங்க, நாங்கள் பாட்டுக்கு நின்றுக்கிறோம். தோழிங்களாம் நம்மளுக்கு உள்ளே போய் பார்க்குற பாக்கியில் நம்ம வெளியவே நின்றுன்னு கிடக்குறோம், கிட்ட கூட கொஞ்சம் பார்க்கறதுக்கு இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டாங்க. அவங்க பாட்டுக்கு போகிறாங்க, நாங்கள் தூரமாகவே தான் நின்று சாமி பார்த்துன்னுக்குறோம். அப்போ தான் நான் சொன்னேன், உள்ளே போயிருக்கிறவங்களுக்கு ஒன்றும் சாமி தூக்கி கொடுத்துட மாட்டாங்க, வெளியே இருக்கிறவங்களை நம்மள சாமி விட்டுட்டு போகிறதில்ல. எல்லாருக்கும் இறைவன்கிட்ட ஒரே இதுதான் பாணி, அதனால் கவலையே படாத. நான் எப்பவுமே கோயிலுக்கு போனால் வெளியே தாங்க நின்று பார்த்துட்டு கூட வந்துடுவேன், உள்ளே போனால் தான் சாமி கும்பிடணுன்றது இல்லைன்ட்டு அவங்களுக்கு நான் சொன்னது அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. பரவாயில்ல, நீங்கள் கரெக்டாக சொல்கிறீங்க. இப்போ இறைவன்கிட்ட வந்து பணக்காரு ஏழை அதெல்லாம் பாகுபாடே கிடையாது, இறைவனுக்கு எல்லாரும் ஒன்று தான், உள்ளே போனால் தான் கும்பிடணும் அப்படின்றது எனக்கு எப்பவுமே கிடையாதுங்க. எப்பவுமே நான் ஜனமாக இருந்தாலும் ஜனம் இல்லைனாலும் எப்போ நிற்கிற இடத்துல நின்று சாமியை கண்ணு மூடி கும்பிட்டுட்டு வந்துடுவேன். அதை சொல்லிட்டு நாங்களும் அதே மாதிரி எங்கள் தோழிங்களும் இதே நாங்களும் இனிமேல் ஃபாலோ பண்ணிக்கிறோம். உள்ளே போய் கும்பிடலையே சாமி கிட்ட போய் பார்க்கலான்ட்டு நினச்சி நாங்கள் மனசு கஷ்டப்பட்டோம். நீங்கள் சொன்னதும் கரெக்டு தான், எங்கே இருந்தாலும் தெய்வம் ஒன்று தானே அப்படின்னு சொன்ன கருத்தை நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. இது எனக்கு ஒரு மறக்க முடியாத நிகழ்ச்சி எனக்கு. அடுத்தது வந்து நாங்கள் எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு கன்றுக்குட்டி போட்டுச்சுங்க. அந்த கன்றுக்குட்டி போட்டதுலேருந்து நாங்கள் போகும்போதெல்லாம் அது எங்களை பார்க்கும். நான் கடைக்கு போனால் பார்க்கும், கோயிலுக்கு போனால் பார்க்கும், எப்போ பார்த்தாலும் மே அப்படின்னு. நான் கன்றுக்குட்டி போட்ட நினைக்க ஒரு 4-5 நாள் இருக்கும்போதே அவங்க கிட்ட போய் கேட்டேன், அக்கா எதனா கொடுக்கலாமாக்கான்ட்டு. அவங்க சொன்னாங்க, இப்போ எதுவும் கொடுக்கக்கூடாதுப்பா, இன்னும் கொஞ்ச நாள் போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரின்ட்டு கொஞ்ச நாள் போச்சு. நான் போகும்போதெல்லாம் நான் தடவி தடவி விட்டுட்டு வருவேன். கொஞ்சம் அது அப்படியே சாப்பிட ஆரம்பிக்கும் போது கரெக்டாக அதுக்காகவே நான் பழம் எல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு தான் வருவேன். நான் போனாவே மேனு கொத்தும். அதை தடவி அதை கொடுத்துட்டு வரும்போது எப்போ போனாலும் கையில் அது பழத்தோடு தான் நான் போவேன். ஏதாவது ஒரு பொருள் கொடுத்தா தான் அதுக்கு திருப்தி ஆகும், எல்லாம் பின்னாலேயே வரத்துக்கு ஆரம்பிக்கும். அந்த மாதிரி நான் கொடுத்து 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 பழக்கம் ஆயிடுச்சுங்க. ஒரு 10 நாளைக்கு முன்னே தான் அது ரொம்ப உடம்பு சரியில்லாத இருந்துச்சு. நான் அவங்களையும் போய் கேட்டேன், என்னக்கா உடம்பு சரியில்லாத இருக்குது, எதனா பார்த்தீங்களாக்கா அப்படின்னு கேட்டேன். அவங்க நாங்கள் கை வைத்தியமே பார்த்துன்னு இருக்கிறோங்க, லூஸ் மோஷன் ஆகுது, அப்போ பழம் கொடுக்கறதுக்கு போனால் கூட கொடுக்காதீங்க, அவங்க அம்மா இருக்குது அதுக்கு கொடுத்துடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. எனக்கு ரொம்ப மனசு கஷ்டம் ஆயிடுச்சு. நான் சொன்னேன் அவங்கக்கிட்ட கூட, நீங்கள் ஒன்றா கூட டாக்டர் கூட வர வச்சுடுங்க, நாங்கள் ஒன்றா கூட தரோங்க்கா அப்படின்னு சொன்னேன். இல்லை இல்லைங்க நாங்கள் வர வைக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. ஒரு அன்னைக்கு காலையில் தாங்க நானும் எங்கள் பையனும் கடைக்கு போனோம். சரின்ட்டு பழத்தை கொடுத்துட்டு எனக்கு அப்போவே மனசு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அது கண்ணெல்லாம் கலங்கி தண்ணி வர மாதிரி ஆயிடுச்சு. எனக்கு அதை பார்த்து அழு வர மாதிரி ஆயிடுச்சு. ஒரு பழம் கொடுத்தா அந்த பழத்தை வாங்கி அதனால் மெல்லவே முடியல, வாயெல்லாம் ஒரு மாதிரி நுரையாயிட்டு இருந்துச்சு. அதை தடவி தடவி விட்டு அந்த பழத்தை மெதுவாக அப்படியே கொடுத்த உடனே வாழைப்பழம்னாவே அது ரொம்ப ஆசையாக வாங்கிக்கும். கொடுத்த உடனே அப்படியே ரொம்ப நேரம் பண்ணுச்சு. எனக்கு அப்போயே மனசு என்னவோ இது இதுக்கு வரப்போகுது போல இருக்குது, பார்த்தாவே பேஜாராகுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பழத்தை கொடுத்துட்டு நான் போயிட்டேங்க. மறுநாள் இல்லை மறுநாள் அவங்க வந்து என்கிட்ட சொன்னாங்க, நீ வாயில் ஊட்டுவியாது செத்துச்சின்னு சொல்லிட்டு. எனக்கு ரொம்ப என்கிட்ட சொல்லாதீங்கக்கா, எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாகுது அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து எனக்கு மனசை கஷ்டப்படுத்தின எனக்கு அது ஒரு விஷயம் எனக்கு ரொம்ப கஷ்டப்பட்டேங்க நான். அது ரொம்ப மனசு பெஜாராயிடுச்சு எனக்கு. இனிமேல் நம்ம யாருக்கிட்டையும் ஆசையாகவே போகக்கூடாதுடாப்பா அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கினேன் நான். அடுத்தது நாங்கள் வேலூரில் தாங்க இருக்கிறோம். மார்க்கெட்டுக்கு நான் ரெகுலராக வாரத்துக்கு ஒரு தடவை வியாழக்கிழமை இல்லை புதன்கிழமை போயிடுவேங்க. பூ எல்லாம் வாங்கிட்டு வரத்துக்காக, பூஜை பண்ணுறதுக்கு எல்லாம் வாங்கிட்டு வரத்துக்காக அப்போ போயிடுவேன் நான். எப்பவுமே போகும்போதெல்லாம் நான் எப்போ போனாலும் ஒரு வயசான அம்மா கிட்ட வாங்குவேன், நான் பூ வாங்குவேன். அந்த அம்மா கிட்ட பேரமே பேச மாட்டேன் நான். 10 ரூபாய் எக்ஸ்ட்ரா கூட கொடுத்துட்டு வாங்கிட்டு வந்துடுவேன். நீ தாம்மா பேரமே பேச மாட்டேன்ற அப்படின்னு சொல்லுவாங்க. இருக்கட்டும் பாட்டி வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு நான் விலை பேசாத அவங்கக்கிட்ட வாங்கிட்டு வந்துடுவேன். அதே மாதிரி ஒரு 2 வாரம் நான் போகும்போதெல்லாம் அந்த அம்மா இல்லை. என்ன தெரியல, சரி ஒரு வேளை எங்கன்னா போயிட்டுக்கிறாங்களோ என்னவோ அப்படின்னு நானே நினச்சிக்கின்னு வேறு ஆள்கிட்ட வாங்கிக்கின்னு வந்துட்டேன். போன வாரம் தான் நான் போயிட்டு கேட்டேன். நான் பக்கத்தில் இருக்கிற இங்கே ஒரு அம்மா இருந்தாங்களே, அவங்க எங்கப்பான்னு. அந்த அம்மா எப்போ இதுவாகிட்டாங்கம்மா, வயசாகிடுச்சு, இறந்துட்டாங்க. அது ஒரு எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அவங்களுக்காக கொஞ்சம் நேரம் நின்று பிரார்த்தனை பண்ணிட்டு வந்துட்டேன். அது ஒரு எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அந்த அம்மா போகும்போதெல்லாம் சிரித்து பேசிட்டு என்கிட்ட கொடுப்பாங்க. நானும் அவங்கக்கிட்ட இவ்வளோ போடுன்னு கேட்க மாட்டேன். காசும் அவங்களுக்கு எவ்வளோ போட்டாலும் எப்படி நான் எடை கூட பார்க்க மாட்டேன், தராசில் பார்க்க அப்படியே வாங்கிட்டு வந்துடுவேன். அது எனக்கு இந்த 2025 ரொம்ப மனசை பாதிச்சிச்சு எனக்கு.
அடுத்தது ஒரு சந்தோஷமான நிகழ்ச்சி ஒன்று நடந்துச்சு இந்த 2025இல். நான் வந்து படித்த ஸ்கூல் வந்து கோணவட்டங்க. கோணவட்டத்தில் தான் நான் படித்தேன். அந்த ஸ்கூலுக்கு ஒரு டைம் நாங்கள் வீடியோ போடலான்ட்டு போனோம். எனக்கு ஒன்றுமே புரியல, தலை காலே தெரியல. இந்த கிளாஸ் போகிறதா அந்த கிளாஸ் போகிறதா கிரவுண்டுக்கு போகிறதா அப்படின்ட்டு கொஞ்ச நேரம் நானே என்னை ரிலாக்ஸ் பண்ணிக்கிறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு. அவ்வளோ சந்தோஷமாயிடுச்சு. நானே சின்ன பிள்ளை மாதிரி ஆயிட்டேன் நான். அந்த பசங்க கூட போயிட்டு அந்த மரமல்லி பறிப்போம். நாங்கள் எல்லாரும் கவரில் வச்சுன்னு அந்த மரமல்லியை பறிப்போம். யார் கையில் நிறைய இருக்குதுன்ட்டு போட்டி மாதிரியே வச்சுன்னு பறிப்போம். ஓடி ஓடி ஓடி. நான் வந்து எப்போவுமே விட்டு தர மாட்டேன். எல்லாத்துலேயும் ஃபஸ்ட்டு வரணுன்ட்டு ஆசை எனக்கு. விடவே மாட்டேன். எங்கே இருந்தாலும் ஓடி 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 நிறைய பறிப்போம். அதெல்லாம் பார்த்து கிளாஸ் உள்ளே போயிட்டு இந்த கிளாஸ் அந்த கிளாஸு கிரவுண்டை சுற்றி சுற்றி அப்படியே சின்ன வயசு மாதிரியே ஆயிடுச்சு எனக்கு. அது ஒரு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அது எனக்கு மறக்கவே முடியாத நிகழ்ச்சி வந்து 2025இல் அந்த ஸ்கூல் படித்த நினைப்பு, பசங்க கூட போனது, எங்கள் ஃப்ரெண்ட்ஸும் கூட உக்காந்து சாப்பிட்டது, அவங்க கூட சிரிச்சுன்னு பேசுனது, நாங்கள் விளையாடினது, நொண்டி விளையாடினது, கண்ணாமூச்சி விளையாடினது, இதெல்லாம் நினச்சிக்கிட்டு நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன் அந்த 2025. அதை வந்து நான் மறக்கவே முடியாது. அடுத்தது வந்து ஒரு சொந்தக்கார ஃபங்க்ஷன் ஒன்று நடந்துச்சு. சென்னையில் தான் நடந்துச்சுங்க. நானும் எங்கள் வீட்டுக்கார பசங்க என்ன பண்ணாங்க, ட்ரெயினில் புக் பண்ணிவிட்டு எங்கள் வீட்டுக்காரர் என்னையும் அனுப்பிட்டாங்க. நாங்களும் சரின்ட்டு ஃபங்க்ஷனெல்லாம் நல்லா முடிஞ்சிச்சு. ரெண்டு பேரும் கிளம்பிட்டு, ஆனால் நாங்கள் வரும்போது ட்ரெயின் எல்லாம் புக் பண்ணுறதுக்கெல்லாம் வேணான்னு சொல்லிட்டாங்க பசங்க. ஏன்னா எங்களுக்கு தெரியாதுன்றதுனால தப்பாக பண்ணிட்டு போகிறோன்னுட்டு இவங்க காட்பாடியிலே எங்களை ட்ரெயின் உள்ளே உட்கார வச்சுட்டு போனானுங்க பயந்துக்கின்னு. கரெக்டாக போங்கம்மா, கரெக்டாக போங்க. சரின்னு சொல்லிட்டு நாங்கள் ரெண்டு பேரும் உட்காந்து போட்டோம். ஃபங்க்ஷன் எல்லாம் முடிச்சிட்டோம். முடிச்சுட்டு நாங்கள் பஸ்ஸில் ஏறலாம், பஸ்ஸில் தான் நம்மளுக்கு தெரியும் அப்படின்றதுனால பஸ் வேலூர் பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். எங்கள் வீட்டுக்காரர் என்ன பண்ணார், சரி நான் போய் தண்ணி ஸ்நாக்ஸ் எதனா வாங்கிட்டு வந்துடுறேன், நீ இங்கேயே இருன்னு சொன்னார். நானும் அதே இடத்துல உக்காந்துருந்தேன். இவர் தண்ணி ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வரத்துக்கு போனவர் பேப்பரெல்லாம் வாங்கிக்கின்னு எங்கே நான் இருந்த இடத்த விட்டுட்டு வேறு இடத்துக்கு போயிட்டார். அவர் கையில் பேகு எல்லாமே இருக்குதுங்க. செல்லு பேகு எல்லாம் அவர் கையில் இருக்குது, என் கையில் ஒன்றுமே இல்லை. ரொம்ப நேரம் ஆகுது, என்னடா இது வரலையே வரலையேன்ட்டு நானும் முழிக்கிறேன். உடம்பு சரியில்லாதவங்க வேறு அவங்க பசங்க ஒரு 100 தடவை சொல்லி அம்மா பத்திரம் பத்திரம்னு சொல்லிட்டு அனுப்புனானுங்க. என்னதான் பண்ணுறது நம்ம அப்படின்ட்டு ரொம்ப நேரம் கையில் ஃபோனும் இல்லை, அவங்களுக்கு பண்ணலான்னு இல்லை, என் ஃபோன் பேக் எல்லாம் அவங்கக்கிட்ட இருக்குது. ரொம்ப நேரம் பார்த்து பார்த்து என்னால் ஒன்றும் பண்ண முடியல. எனக்கு பசங்க நம்பரும் தெரியாது, ஒருத்தர் நம்பர் தான் எனக்கு தெரியும். சரின்ட்டு நேராக ஒரு கடையில் போனேன் நான். எங்கள் பெரிய பையன் நம்பர் எனக்கு தெரியும், அவங்க அந்த நம்பரை சொல்லி கொஞ்சம் அவனுக்கு ஃபோன் போடுங்க அப்படின்னு சொன்னேன். சரின்ட்டு அவர் வந்து எனக்கு ஃபோன் போட்டு கொடுத்தாரு. அவங்ககிட்ட கண்ணா ஒன்றும் இல்லை, டாடி வந்து தண்ணி குடிக்கிறதுக்கு போச்சு, அதுக்கு ஒரு ஃபோன் போடுறேன்னா பசங்க பயந்துடுவானுங்க அப்படின்ட்டு ஒரு ஃபோன் போடுறேன், என் ஃபோன் சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் போடுறான்னு சொன்னேன். அப்புறம் அவங்க வந்து அவங்க அப்பாவுக்கு ஃபோன் போட்டு அவங்க வந்து எங்கடா டாடி அம்மாவுக்கு ஃபோன் சுவிட்ச் ஆஃப் ஆகிட்டுக்குதான், இந்த இடத்துல உக்காந்துக்குதான் நீங்கள் போன்னு சொன்னாங்க. அப்புறம் அவங்க வந்து அந்த இடத்த விட்டு நான் அசையவே இல்லை. அவங்க வர்ற வரலும் எனக்கு அப்படியே ரொம்ப பயந்துட்டேன் நான். அது வந்து இந்த 2025இல் நான் மறக்கவே முடியாத நிகழ்ச்சி அது. அது ஒன்று நடந்துச்சுங்க.
அப்புறமா இப்போ வந்து நான் வந்து சின்ன வயசுல இருந்து நான் படித்ததுலேருந்து, நான் குழந்தை பருவத்திலேருந்து நான் பெருசான வரலும் இதை எல்லாத்தையும் உங்கள் கூட பகிர்ந்துக்கணுன்ட்டு நான் ஆசைப்பட்றேன். அதை வந்து சொல்ல போகிறேன் நான். அது நான் குழந்தையில இருந்ததுலேருந்து எங்கள் பசங்க குழந்தையா இருந்து அவங்கள நான் எப்படி வளர்த்தேன், நான் வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டப்பட்டேன், நான் லட்சியத்தில் வெற்றி பெற்றேனா இல்லையா, இதை பற்றியெல்லாம் வந்து நாளைக்கு பதிவில் உங்கள் கூட நான் பேச போகிறேன். நம்பிக்கையுடன் உங்கள் செல்வி.